எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானின் சரவணபவ, ஓம் சரவணபவ அப்படின்னு நம்ம முருகப்பெருமானின் அதி அற்புதமான ஒரு மந்திரம், அகத்திய முனிவர் அகத்திய சித்தர் அருளிய அற்புதமான மந்திரம். அந்த மந்திரத்தை எல்லோரும் தினமும் காலையில் சூரிய அஸ்தமனத்திற்கு முன்பும் சூரிய அஸ்தமனத்திற்கு பின்பும் இந்த மந்திரத்தை உச்சரித்து கொண்டு வந்தால் வாழ்க்கையில் வெற்றி உண்டாகும். நினைத்த அனைத்து நல்ல காரியங்களும் உடனடியாக நிறைவேறும். அதே போன்று வேலை வாய்ப்பு இல்லைன்னா நம்ம இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வந்தோம்னா நிச்சயமாக வேலை கிடைக்கும், வருமானம் உயரும், எல்லாமே நமக்கு நல்லதாகவே அமையும். இந்த மந்திரத்தை உச்சரிக்கிறோம். அதை வந்து காலையில் சூரிய அஸ்தமனத்திற்கு முன்னாடியும், அதாவது பிரம்ம முகூர்த்தத்தில் சொன்னீங்கன்னா ரொம்ப விசேஷம். இல்லைனாலும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா சாயந்தர வேலையில் சொல்லலாம். இல்லைன்னா ஆறு மணிலேருந்து காலையில் ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே இந்த மந்திரத்தை சொல்லி முடிக்கலாம். நல்ல ஒரு பலன் உண்டு. இப்போ இந்த மந்திரத்தை நம்ம சொல்கிறோம். சரி, அந்த ஓம் சரவணபவ, அந்த சரவணபவன்றதுக்கான என்னென்ன ஒவ்வொரு எழுத்துக்குமே ஒரு ஒரு அர்த்தம் உண்டு. அந்த அர்த்தத்தை தான் இந்த நான் இந்த அர்த்தத்தை தான் இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். அதனால் பதிவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். சரவணபவ, ச லக்ஷ்மி கடாட்சம்னு அர்த்தம், செல்வம் உண்டாகும். ர சரஸ்வதி கடாட்சம், கல்வி மேம்படும். வ யோகம், அதிர்ஷ்ட யோகம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, இன்பம். அதிர்ஷ்டம் வந்ததுனாலே நம்ம வாழ்க்கையில் ஆட்டோமேட்டிக்காக இன்பமும் தானாக வந்துடும். ந சத்ரு ஜெயம், அதாவது எதை தொட்டாலும் வெற்றி உண்டாகும். ப மிருத்த ஜெயம், மிருத்த ஜெயம் அப்படின்னு சொல்லுவாங்க, முக்தி. இந்த பிறவியிலிருந்து நம்ம நேராக முக்தி அடையிறதுக்கான வழியை தேடுவது தான் இந்த ப. வ நோயற்ற வாழ்வு, நோயில்லாத வாழ்வு வேண்டும் அப்படின்னும் போது நம்மளுக்கு அந்த வ என்ற சொல். அப்போ ஓம் சரவண பவ, முருகனின் மூல மந்திரம் சரவணபவ. இந்த மகா மந்திரத்தை நம்ம தினமுமே சொல்லிட்டு வரும்போது அதுக்கான அவ்வளோ ஒரு அதீத பலன் உண்டு, அற்புதமான பலன் உண்டு. உங்களுடைய நினைத்த அனைத்து காரியங்களும் வெற்றியிலேயே முடியும், வெற்றி உண்டாகும். இந்த மகா மந்திரத்துடன் ஓம் என்ற பிரணவத்தையும் சேர்த்து கூறினால் முக்தி பெறுவது நிச்சயம். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. இதை நீங்கள் காலையில் நூற்றி எட்டு முறையும் மாலையிலும் நூற்றி எட்டு முறையும் நீங்கள் பாராயணம் செய்யணும். பாராயணம் செஞ்சிங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல்கள், உங்களுடைய கோரிக்கைகள் எதுவானாலும் விரைவிலேயே சித்தி பெற்று நற்பயன்கள் உண்டு. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஆன்மீக தகவல்கள் உங்களை உடனடியாக வந்து சேரும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்கம்மா. அடுத்தது இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.